இது பார்த்தீங்கன்னா பதினெட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய dear தான் பார்க்க போகிறோம். Dear வந்து நமக்கு இன்றைக்கி சொன்ன மாதிரி நமக்கு அருமையான வின்னிங். நம்ம தொடர்ச்சியாக சொன்னால் மூணு, அதாவது இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் இது இனி வரப்போகிற ரெண்டு ட்ராவுலையும் ஏழு நம்பர் கண்டிப்பாக ஆட்டத்தில் வரும். நீங்கள் தைரியமாக ப்ளே பண்ணுங்கள். ஆல் போர்டு மட்டும் நாலாம் நம்பர் வைங்க, ஏழாம் நம்பர் வைங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி தான் உங்களுக்கு ஏழாம் நம்பர் திரும்ப திரும்ப நமக்கு கொடுத்துருந்தாங்க. நம்ம சொல்லி தான் கொடுத்தோம். நீங்கள் தயவு செய்து கொஞ்சம் கவனமாக பாருங்கள். ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு திரும்ப திரும்ப நமக்கு நான் ரெண்டு டைம் நமக்கு வரும் அப்படின்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி தான் உங்களுக்கு சூப்பராக வின்னிங் கொடுத்துருந்தாங்க. அதே மாதிரி தான் ஆடிருந்தாங்க. சரிங்களா? ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு தெளிவாக சொல்லி தான் கொடுத்தோம். கண்டிப்பாக ஏழாம் நம்பர் தொடர்ந்து வரும் ஆல் போர்டில். மறுபடியும் இங்கேயும் நமக்கு ஆல் போர்டில் ஏழாம் நம்பர் வரும், நீங்கள் தொடர்ந்து ப வைங்க அப்படின்னு கொடுத்தோம். அது போக ப்ளஸ் வந்து நம்ம கொடுத்ததில் வந்து ஆறாம் நம்பர் ஒரு போர்டில், அதாவது நம்ம ஆறு எட்டு மணி ரிசல்ட்டில் ஆறு ஏழுங்கிற ரெண்டு நம்பருமே பாஸ் ஆகிருந்தது. அதே மாதிரி இங்கே வந்து அஞ்சு நாலு ஏழுக்கு ரெண்டு நம்பர் பாஸ் ஆயிருந்தது. செம்ம வின்னிங். இதுலேயும் நமக்கு ரெண்டு நம்பர் பாஸு, இதுலேயும் நம்ம ரெண்டு நம்பர் பாஸ் பண்ணியிருந்தோம். என்ன சொல்லியிருந்தோம்னா கண்டிப்பாக தொடர்ச்சியாக ஏழாம் நம்பர் வருது எல்லாத்துலேயுமே. அதே மாதிரி நீங்கள் ஏழாம் நம்பர் மட்டுமே வச்சு ப்ளே பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ஆல் போர்டில் மேட்ச் ஆகும், செம்மையாக வின்னிங் வரும்னு சொன்னோம். இதில் நாலாம் நம்பர் ஏழாம் நம்பர் சேர்ந்து மேட்ச் ஆயிடுச்சு. இதில் ஆறாம் நம்பர் ஏழாம் நம்பர் ரெண்டுமே சேர்ந்து மேட்ச் ஆயிடுச்சு. செம்ம வின்னிங் தான் இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும். அதுவும் நம்ம சி போர்டில் தான் கொடுத்தோம். நம்ம வந்து ஆறு மணி ஷோவில் சி போர்டில் தான் கொடுத்தோம், அது வந்துருந்துச்சு. அதே மாதிரி ஏ போர்டில் கொடுத்துருந்தோம் நமக்கு இது அதுவும் வந்துருந்துச்சு. செம்ம வின்னிங் தான். நம்ம எப்படி பார்த்தாலும் நம்ம ஆல் போர்டும் சரி, அதே மாதிரி ஒரு போர்டு மட்டும் நமக்கு சூப்பர் சூப்பராக வின்னிங் வந்துருச்சு. கொடுத்த போ கொடுத்ததே மொத்தம் நாலு நம்பர் தான். நாலு நம்பரில் உங்களுக்கு அதில் வந்து பார்த்தீங்கன்னா நாலு ஏழுங்கிற ரெண்டு நம்பரும், அதே மாதிரி ஏழு ஆறுங்கிற ரெண்டு நம்பரும் அழகாக மேட்ச் ஆயிருச்சு. இதில் வந்து நீங்கள் ஆல் போர்டில் போட்டுருந்தா ரெண்டு நம்பருமே பாஸ் ஆகிருக்கும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ரெண்டு நம்பருமே நம்ம கொடுத்துருந்தோம். ரெண்டு நம்பருமே ஆறாம் நம்பர் கொடுத்தோம், ஏழாம் நம்பர் கண்டிப்பாக வரணும்னு கொடுத்தோம். ரெண்டு நம்பருமே மேட்ச் ஆயிருந்தது. அருமையான வின்னிங் தான். சரிங்களா? அது கொஞ்சம் கவனமாக பார்த்தீங்கன்னா போதும், அழகாக வின்னிங் எடுத்தலாம், செமையாக வின்னிங் எடுத்தலாம். சரிங்களா? அதே மாதிரி இந்த தொடர்ச்சியாக வந்து நமக்கு ஏழாம் நம்பர் திரும்ப வந்துகிட்டு இருக்குது. திரும்ப நமக்கு ஏழாம் நம்பர் வருமானம் எஸ் அப்படி நமக்கு அந்த ட்ராவலையும் அடுத்த ட்ராவலையும் நமக்கு ஏழாம் நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகுது, ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. அந்த மாதிரி எப்படி மேட்ச் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, அதே மாதிரி என்ன நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதையும் பார்த்தாலும் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணுங்க. ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் என்னவோ அதை மட்டுமே நம்ம கொடுத்துருக்கோம். சரிங்களா? உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகுது அப்படிங்கிறதையும் பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணால் கொஞ்சம் சிறப்பாக இருக்கும்னு தான் எனக்கு தோணுது. ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் மட்டும்தான் கொடுக்க போகிறோம். சரிங்களா? அதே மாதிரி இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு என்னென்ன நம்பர்கள் வருது அப்படின்னு பார்த்தா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எழுபத்தி நாலு அப்படின்னு கொடுத்தாங்க. நம்ம நேற்றே சொன்னோம், கண்டிப்பாக வந்து மறுபடியும் ஏழாம் நம்பர், அதே மாதிரி மூணு நம்பர், ரெண்டு நம்பர் ஆறு மணி எட் ஆறு மணி ஷோ கா காலையில் ஷோக்கே நமக்கு அப்படி தான் கொடுத்தோம். செம்மையாக மேட்ச் ஆகுங்க. நாலாம் நம்பர் சி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு சொன்னோம். அதே மாதிரி நாலாம் நம்பர் சி போர்டில் வந்துருந்துச்சு. அடுத்த ட்ராவிலே நமக்கு என்ன எதிர்பார்த்தோம்னா அதே சேம் நம்பர், அந்த மேலே இருக்கிற அதே ஏழு ஏழாம் நம்பரும் நாலாம் நம்பரும் திரும்ப ரிட்டன் அடிப்பாங்கன்னு எதிர்பார்த்தோம். அதே நாலாம் நம்பர் ஏழாம் நம்பர் அடித்தாங்க. அதே மாதிரி இங்கே ரெண்டு பக்கமும் ஏழாம் நம்பர் ஜாயிண்ட் ஆயிடுச்சு. அப்போ மறுபடியும் என்ன பண்ணுவாங்க, ஆறுக்கு நாலுங்கிற நம்பர் வச்சு அதே மாதிரி மெத்தடில் ஆறு ஏழுங்கிற நம்பர் கொடுப்பாங்கன்னு எதிர்பார்த்தோம். எதிர்பார்த்த மாதிரியே நமக்கு ஆறாம் நம்பர் ஏழாம் நம்பரும் நாலாம் நம்பர் ஏழாம் நம்பரும் இங்கே அதே தான் ஏழு நாலுங்க எல்லாமே மேட்ச் ஆகி தான் இருந்துச்சு. இன்றைக்கி கொடுத்த நம்பர் எல்லாமே செம்மையாக வின்னிங் தான் இருந்துச்சு. சரிங்களா? அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு என்ன நம்பர் மேட்ச் ஆகுது அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு ஏ போர்டு எட்டாம் நம்பருக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. ஏன் எட்டாம் நம்பர் வருது அப்படின்னா ஏழுக்கு எட்டு வருமானா கண்டிப்பாக அப்படி தான் காமிக்குது. ஏழாம் நம்பருக்கு எட்டாம் நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி காமிக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். ஏழாம் நம்பருக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். அதுவும் இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பருக்கு ஏழாம் நம்பருக்கு எட்டாம் நம்பருக்கு கொஞ்சம் பர்ஃபெக்டாக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. ட்ரை பண்ணி பார்க்கலாங்கிறதான் என்னோட கணக்காக இருக்குது. சரிங்களா?
ஏன் சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டால் நமக்கு இப்போ வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சின்ன நம்பர் ஆடினாங்களா கொஞ்சம் பெரிய நம்பர் வச்சு ஆடுவாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது எட்டாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. எட்டாம் நம்பர் தான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஃபேவரபுளாக வருது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுத்துருக்கோம். ஏன்னா எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு இங்கேயே ஒரு எட்டாம் நம்பர் வருது உள்ள, சரிங்களா? அதே மாதிரி எட்டாம் நம்பர் வரும். நம்ம நேற்று என்ன சொன்னோம் அப்படின்னா நம்ம எந்த நம்பர் வருதோ அந்த நம்பர் கண்டிப்பாக உள்ளே வந்துடும். அதே மாதிரி ஏழு நாலாம் நம்பர் உள்ளே வருதா, நாலாம் நம்பர் உள்ளே வந்துருச்சா, இங்கே நாலு நம்பர் வருதா கண்டிப்பாக உள்ளே வரும்னு எதிர்பார்த்தா வந்துருச்சு, சரிங்களா? அது மாதிரி தான் ஏழாம் நம்பர் இங்கே வருது, மறுபடியும் ஏழாம் நம்பர் உள்ளே வரும்னு சொல்கிறோம். அது மாதிரி தான் ஒவ்வொரு ட்ராவிலையும் எந்த நம்பர் உள்ளே வருதோ அது அழகாக சொல்கிறோம். அதே மாதிரி மூணாம் நம்பருக்கான வாய்ப்புகள் மறுபடியும் வருது. ஏன்னா இப்போ தான் வந்து மூணாம் நம்பர் கொஞ்சம் தலை தூக்குது. அதை ஏன் மூணாம் நம்பர் வந்துச்சுன்னா அப்படியே நமக்கு வரிசையாக வந்துடும் உள்ள, சரிங்களா? மூணாம் நம்பர் மறுபடியும் மறுபடியும் வரும். அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைய பொறுத்த வரைக்கும் நமக்கு எட்டாம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அப்படி இல்லைன்னா நாலாம் நம்பர் திரும்ப நமக்கு ஏழுக்கு நாலு திரும்ப செட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக ஏழுக்கு நாலு இல்லைன்னா ஏழுக்கு எட்டு, இந்த ரெண்டு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. இதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னா எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பராக தான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் வருது. உங்களுக்கு கணக்கு வருதா அப்படிங்கிறதையும் பார்த்துங்க. அந்த மாதிரி வந்துச்சுன்னா கூட எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கு ஃபேவரபுளாக இருக்கக்கூடிய நம்பர் நாலாம் நம்பர் எட்டாம் நம்பர் ரெண்டு நம்பருமே நமக்கு நாளைக்கு வரணும் அப்படின்னு தான் தோணுது. ஒரு மணி ரிசல்ட்டுங்க, அது கண்டிப்பாக வருங்க. நீங்கள் வராமல் போகாது. நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம், சரிங்களா? அந்த மாதிரி மேட்ச் ஆகுது. அதே மாதிரி சி போர்டு பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர். மூணாம் நம்பர் எதனால் வருதுன்னா மூணாம் நம்பர் கொஞ்சம் ஆட்டத்தில் இருக்குது. ஏன்னா ஆறுக்கு மூணுங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடுற மாதிரி தெரியுது. அது மாதிரி வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். எனக்கு மூணாம் நம்பர் கொஞ்சம் ஃபேவரபுளாகவே தெரியுது. ஏன்னா மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன கணக்கு இல்லைன்னா இப்போ வந்து ஆறுக்கு மூணு தான் கணக்கு இல்லையா? ஆறாம் நம்பருக்கு மூணாம் நம்பருக்கு கணக்கு வருது. ஆறாம் நம்பர் வந்தால் மூணாம் நம்பர் வந்துடும். அந்த மாதிரி வர வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. அது மாதிரி ஏதாவது உங்கள் கணக்கில் வருது மேட்ச் ஆகுதுன்னு எடுத்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பராக தான் தெரியுது. இப்போ உங்கள் கணக்கில் எப்படி மேட்ச் ஆகுதோ அதுக்கு தகுந்த மாதிரி வைங்க. அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணால் கூட ஈஸியாக இருக்கும்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதாவது நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா எண்பத்தி மூணு நம்பர் எதிர்பார்க்குறோம். அதே மாதிரி நாற்பத்தி மூணுன்னு எதிர்பார்க்குறோம். இந்த ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக நாற்பத்தி மூணு எண்பத்தி மூணுங்கிற மாதிரி நம்பர்களும் கொஞ்சம் மேட்சாக இருக்குது. இங்கே அதிகமான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி காமிக்குது. இருக்குதான்றதையும் பாருங்கள். இப்போ நான் கொடுத்தங்கிறக்கா வைக்க வேண்டாம், இருந்தால் எடுத்துங்க. அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறுக்கு ரெண்டு செம்மையான ஒரு நம்பருங்க. ஆறுக்கு ரெண்டாம் நம்பர், ரெண்டாம் நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகும், அதுக்கும் வரக்கு வாய்ப்பு இருக்குது. ரெண்டாம் நம்பர் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும்னு தான் எனக்கு தோணுது. ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக. ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எதனால் வருதுன்னா ஆறாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பர் தாங்க ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பர். எப்பயுமே எப்பயுமே எவர் கிரீன் நம்பர்னால் உங்களுக்கு ஏழுக்கு நாலு எப்படியோ நாலுக்கு ஏழு எப்படியோ அதே மாதிரி ஆறுக்கு ரெண்டுங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக எப்பயுமே எவர் கிரீனாக வந்து விழுகக்கூடிய ஒரு நம்பர் தான், சரிங்களா? அதனால தான் அதை எதிர்பார்க்குறோம். அந்த நம்பருக்கான வாய்ப்புகள் நாளைக்கு இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். கணக்கு வருதா மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். இருந்த எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பராக தான் நம்ம கொடுக்குறோம், சரிங்களா? உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகுதுங்கிறதையும் பாருங்கள். அதை வச்சு நீங்கள் ப்ளே பண்ணி பார்க்கலாம். சூப்பராக வின்னிங் வரைக்கும் அதிகபட்சமான வாய்ப்புகள் இந்த ட்ராவலில் மேட்ச் ஆகும், சரிங்களா? கணக்கு வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். அதே மாதிரி வந்து நம்ம என்ன இருக்குன்னா எண்பத்தி ரெண்டு நாற்பத்தி மூணு அப்படிங்கிற இந்த ரெண்டு நம்பர் எதிர்பார்க்குறோம் இல்லையா? எண்பத்தி ரெண்டு நாற்பத்தி மூணு இது மாதிரி தான் நமக்கு செட் ஆகுது. இந்த செட் ஆகிறதுல வந்து பார்த்திங்கன்னா உடங் உங்களுக்கு ஏதாவது மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு திரும்ப வந்து நமக்கு அந்த மூணாம் நம்பர் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். எட்டாம் நம்பர் வருதா நாலாம் நம்பர் வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி எனக்கு சி போர்டை பொறுத்த வரைக்கும் சி போர்டில் திரும்ப எனக்கு ஏழாம் நம்பர் தான் கணக்கில் வருது. ஏன் ஏழாம் நம்பர் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் திரும்ப ஒரு ஏழாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி காமிக்குது.
அதனால தான் கொடுக்குறேன். ஏழாம் நம்பர் மறுபடியும் ரிட்டர்ன் ஆகும். ஏன்னா திரும்ப கொடுப்பாங்க, கொடுக்காமல விடவே மாட்டாங்க கண்டிப்பாக. சரிங்களா? அதனால் திரும்ப வந்து நமக்கு கண்டிப்பாக ஒரு ஏழாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இந்த ட்ராவில் மேட்ச் ஆகணும் தான் காமிக்குது. உங்களுக்கு எதுவும் கணக்கு வருதான்னு பாருங்கள். ஏழாம் நம்பர் கொஞ்சம் என்ன திரும்ப சி போர்ட்லேயே வேணும் நாளைக்கு, இல்லைன்னா ஒன்று பண்ணுங்கள், சி போர்டில் வேண்டாம், ஆல் போர்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு சி போர்டில் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக காமிக்குது. பட் இருந்தாலும் ஆல் போர்டில் போடுங்க. எனக்கு பி போர்ட்லேயும் ரெண்டாம் நம்பர் மேட்ச் ஆகிற மாதிரி தான் காமிக்குது. டபுள் செவன் வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. மறுபடியும் அது மாதிரி வருதா இல்லை ட்ரிபிள் செவன் வருதான்னு பாருங்கள். ஏன்னா வரது கண்டிப்பாக வருது. ஏழாம் நம்பர் திரும்ப நமக்கு நாளைக்கு ஆட்டத்தில் வருது, வராமல் போகாது. அதனால தான் கொடுக்குறோம். அந்த மாதிரி வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். எனக்கு தெரிஞ்சது வரக்கு வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்கக்கூடிய நம்பராகவும் தெரியுது. சரிங்களா? ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வருது. ட்ரை பண்ணி பார்க்கலாங்கிறதா என்னோடய கணக்காக இருக்குது. சரிங்களா? உங்களுக்கு எது கணக்கு வருதா மேட்ச் ஆகுதாங்கிறதே பாருங்கள். ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் எனக்கு வந்து ஏழாம் நம்பர் இருக்கா, அதே மாதிரி எட்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது, ரொம்ப ரொம்ப வரணும் வாய்ப்பு இருக்குன்னு காமிக்குது. ரெண்டாம் நம்பர் வரணும்னு காமிக்குது. சரிங்களா? அதே சேம் டைம் அஞ்சாம் நம்பர். சரிங்களா? இதுதான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த ட்ராவில் மேட்ச் ஆகணும். அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு எப்படி வருதுன்னா, ஏழாம் நம்பர் வந்தாலும் அஞ்சாம் நம்பர் வந்துடும். அதை கவனமாக பார்க்கணும். நாலாம் நம்பர் ஏழுக்கு நா ஏழுக்கு நாலுன்னு வந்தாலும் ஏழுக்கு அஞ்சுன்னு வந்துடும் கண்டிப்பாக. இப்போ நமக்கு என்ன எதிர்பார்க்குறோன்னா ஏழாம் நம்பருக்கு பெனிஃபிட்டாக வரக்கூடிய நம்பர் நாலும் அஞ்சு கட்டாயம் ஆட்டத்தில் வரணும். சரிங்களா? அதை தாண்டி வரணும் அப்படின்னா ஏழுக்கு மூணாம் நம்பர் வரணும். இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதே மாதிரி ஏழுக்கு ரெண்டு, ஏழுக்கு ரெண்டுங்கிறது பவர் நம்பரு. ஆனால் நம்ம அதை எப்படி எதிர்பார்க்கலாம், ஆறுக்கு ரெண்டு தான் நம்ம எதிர்பார்க்குறோம். சரிங்களா? ஆறுக்கு ரெண்டு தான் நம்ம எதிர்பார்க்குறோம். இந்த மாதிரி தான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் கால்குலேஷன் மெத்தடை காமிக்குது. அது மாதிரி ஏதாவது வருதா மேட்ச் ஆகுதாங்கிறதையும் பாருங்கள். சரிங்களா? இப்போ நான் கொடுத்தங்கிறக்கா நீங்கள் வைக்க வேண்டாம். நாங்கள் இருக்குது இதில் கேட்டால் வின்னிங் நம்பர் இருக்குது, இல்லாமலாம் இல்லை. கன்ஃபார்மாக நமக்கு ரெண்டு நம்பர் கன்ஃபார்ம் நம்பராக இருக்குது இதில். சரிங்களா? நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஆல் போர்டு வச்சு போடுறதா இருந்தாலும் போட்டு பாருங்கள். இல்லை உங்களுக்கு வேறு மாதிரி ஏதாவது ஐடியா கிடைக்கிது, இல்லைனா உங்களுக்கு சார்ட் எதுவும் கிடைக்கிது அப்படின்னா நீங்கள் எடுத்துங்க. அது போக மிஷின் இது வருது இல்லையா, உங்களுக்கு மிஷின் நம்பர் வருது இல்லையா, அதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுலேயும் உங்களுக்கு ஏதாவது வருதா, மிஷின் சார்ட் எதுவும் மேட்ச் ஆகுதுன்னு பாருங்கள். இருந்தால் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்க. அந்த மாதிரி தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக காமிக்கிற மாதிரி காமிக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாங்கிறதான் என்னோட கணக்கு. ஒரு மணி ரிசல்ட்டுக்கு ஓரளவுக்கு மேட்ச் ஆகும். சூப்பராக வின்னிங் வரும். ட்ரை பண்ணி பாருங்கள்.